ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம டிஃப்ரெண்ட்டாக NUTS kolukattai எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல மாவு நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கு நான் இப்போ 1 கிலோ பச்சரிசியை நல்லா தண்ணியை ஊற்றி ஒரு 4-5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். கழுவிட்டு ஊற வச்சுருங்க. அதே மாதிரி ஊறினதுக்கப்புறம் ஒரு கழுவு கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அது திருப்பி அதில் உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வடியணுங்கிறதுக்கோசரம் ஒரு துணியை போட்டு இந்த மாதிரி வேடு கட்டி நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து விட்டுருங்க. உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இதை அப்படியே நம்ம ஒரு துணியில் பரப்பி வீட்லேயும் மிக்சியில் அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சா சலிக்கணும், அது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இதை அப்படியே ஒரு நம்ம கடையில் கொடுத்தோம்னா உங்களுக்கு அரைச்சி தந்துடுவாங்க. கொழுக்கட்டைக்குன்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. அரைச்சிட்டு அந்த மாவை நம்ம அடுத்தது அரைச்சிட்டு அந்த மாவை நம்ம வேக வைக்கணும். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவு ஒரு அரை மணி நேரம் வெந்தால் தான் உங்களுக்கு கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் சாஃப்டாக வரும். அதனால் நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த மாவை நம்ம தொட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். நம்ம பிடிச்சா கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கணும். இல்லைன்னா கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து மாவை நல்லா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அதை நம்ம வேக வைக்கலாம். தண்ணி தெளித்தா மாவை நம்ம இட்லி பாத்திரத்தில் தட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அது மேலே ஒரு துணியை போட்டு இந்த மாவெல்லாம் நம்ம கொட்டி வேக வைக்க வேண்டியதான். கட்டாயம் 20 நிமிஷத்துக்கு மேலே அரை மணி நேரத்துக்குள்ளார நீங்கள் வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா மாவு வெந்து வரும். இதை நீங்கள் ஒரு தடவை ஒரு 2 கிலோ அல்லது 3 கிலோ அரிசி நீங்கள் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாவு உங்களுக்கு கொழுக்கட்டை செய்யலாம், புட்டு செய்யலாம், பால் கொழுக்கட்டை செய்யலாம், நீர் உருண்டை செய்யலாம், அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் செய்யலாம். அதனால் நீங்கள் ஒரு 2 கிலோ அளவுக்கு மாவு அரிசி வாங்கி ஊற வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாவு வீணாகவே போகாது. வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து உருட்டினீங்கன்னா மாவு உருண்டு வரணும். அப்போ தான் மாவு வெந்துருச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு தட்டில் பரப்பி நம்ம காய வைக்கணும். இப்போ மாவு பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்குது. அதனால் இந்த சூட்டோடையே நம்ம மாவை உடச்சி விட்டுறணும். இப்போ அந்த கரண்டியை வச்சே நான் மாவை உடச்சி விட்றேன். இந்த மாதிரி நம்ம உடச்சி விடலாம். அதுக்கப்புறம் திருப்பி கட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ் ஏதாவது நல்லா வெயிட்டான பாத்திரத்தை வச்சு நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் எடுத்து வச்சு காய வச்சு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். காஞ்சதுக்கப்புறம் சின்ன சின்ன கட்டி இருந்துச்சுன்னா நம்ம மிக்சியில் ஒரு ரவுண்டு விட்டுட்டு அதை சலிச்சு எடுத்துக்கிட்டோம்னா மாவு நல்லா நைஸாக உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாவு வீணாகவே போகாது. அதனால் இந்த மாதிரி மாவு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா கொழுக்கட்டை சார்ந்த இடியாப்பம் எதுவாக இருந்தாலும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி மாவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், இதே மாவை அப்படியே டேரெக்டாக கூட நீங்கள் காய வைக்காமல் அப்படியே டேரெக்டாக கூட கொழுக்கட்டைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவை நம்ம பயன்படுத்தி ஈஸியாக nuts போட்ட ஒரு pidi kozhukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வாணலில் கொஞ்சமாக நெய் ஊற்றி உங்கள்கிட்ட என்னென்ன nuts இருக்கோ, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வால்நட்ஸு எது இருக்கோ எல்லா நட்ஸுமே நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
நட்ஸை தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதே வாணலில் நம்ம எந்த கப்பால் மாவு போட போகிறோமோ அந்த கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு மாவுனா 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொதி வரும்போது மொண்டு கூட வச்சுக்கலாம். நம்ம பத்தலைன்னா ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் 1க்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதே தண்ணியில் கொஞ்சோண்டு உப்பு, நம்ம இது sweet kolukattai அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக நம்ம நெய் சேர்க்குறோம். இந்த நெய் nuts வறுத்தோம் பார்த்திங்களா, அதில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த நெய்யை நம்ம வடிகட்டி ஊற்றிக்கிட்டால் போதுமானது. அதிகமாக ஊற்ற வேண்டாம், ஒரு ஸ்பூன் ஊற்றினாவே போதும். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம், அதாவது ஒரு கப்பு மாவுக்கு அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த வெல்லம் பாகு கிடையாது, சும்மா லைட்டாக கரைஞ்சாவே போதும். ஆனால் வெல்லத்தில் கொஞ்சம் சில மண் இருக்கும். அதனால் இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தோடனே நம்ம ஒரு ஃபில்டர் வச்சு அதை வடிகட்டி எடுத்துடணும். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நான் ஃபில்டர் யூஸ் பண்ணி வெல்லத்தை வடிகட்டிக்கிறேன். நிறைய மண் குப்பை அது மாதிரி ஏதாவது இருக்கும். அதுக்காக நம்ம வெல்லம் எப்போ பயன்படுத்தினாலும் ஃபில்ட்ரு பண்ணி தான் அதை நம்ம பயன்படுத்தணும். இப்போ திருப்பி அதை வாணலில் மாற்றிட்டு அது கூட நம்ம எந்த கப்பால் தண்ணி ஊற்றணுமே அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு நான் மாவு போட்டுக்கிட்டேன். மாவும் ஒரு கப்பு, வெல்லமும் ஒரு கப்பு, தண்ணி மட்டும் 2 கப்பு. நல்லா தண்ணி கொதி வந்தோடனே இந்த மாவை போட்டு கலந்துருங்க. நல்லா மாவு நைஸாக இருக்கனால கட்டி பிடிக்காது. நம்ம கலர்றதுக்கு ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நல்லா கலந்து எடுத்துருங்க. உடனே மாவு வித்தின் செகண்டில் மாவு வந்து உங்களுக்கு கெட்டியாயிரும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அடுப்பை ஸ்லோவில் வச்சு நீங்கள் மாவை கலந்து விட்டிங்கன்னா ஒரு வித்தின் 1 செகண்ட்லேயே உங்களுக்கு இது மாவு ஃபுல்லாக தண்ணி இழுத்துக்கிட்டு கெட்டியாயிரும். இது உடனே நம்மளால் கை வச்சு பிசைய முடியாது. அதனால் கொஞ்ச நேரம் ஆறட்டுன்ட்டு நீங்கள் விட்டுட்டு ஆறுனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுப்பில் இந்த பக்கம் வர அளவுக்கு நீங்கள் கிளறிக்கோங்க. இப்போ கிளறி எடுத்துக்கிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் இது கூட நம்ம என்ன சேர்க்குறோமோ அதை சேர்த்துக்க வேண்டியதான். மாவு நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு வந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் கொழுக்கட்டை ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வறுத்து எடுத்த பாசிப்பருப்பு சேர்க்கலாம். அது செஞ்சிங்கன்னா நீங்கள் பாசிப்பருப்பு புடி கொழுக்கட்டை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னு சொல்லி பார்த்திங்கன்னா வெல்லம், வெள்ளை எள்ளு அதே மாதிரி நல்லா வறுத்துட்டு அதை சேர்த்தும் நம்ம கொழுக்கட்டை பிடிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் nuts போட்டு செய்ய போகிறேன். நட்ஸை நான் முன்னாடியே நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த நட்ஸை இந்த மாவோடு நம்ம பிசைஞ்சிக்கலாம்.
nuts உம் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இது கூட உங்கள் தேவைக்கு ஏற்ப விருப்பத்துக்கு ஏற்ப தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. நான் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டாவே போதுமானது. தேங்காய் துருவல் நிறையா பிடிக்கும்னா தேங்காய் நீங்கள் நிறையா போட்டுக்கலாம். இல்லை கீரி கூட சின்ன சின்ன பல்லாக கீரி கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு உங்கள் டேஸ்ட் எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி இதை செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை பிடிச்சி வச்சோம்னா pidi kozhukattai தயாராகிரும். நல்லா பிசைஞ்சிட்டு அதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து அதை சின்ன உருண்டையாக உருட்டி லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு pidi kozhukattai தயாராகிரும். அவ்வளோதான், pidi kozhukattai. இதான் pidi kozhukattai மாடல். pidi kozhukattai தயாராகிடுச்சு. இப்போ இதே நம்ம அச்சுலேயும் செய்யலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி அச்சு விற்கிது. அதில் கொஞ்சமாக நெய்யாவது எண்ணெயாவது தடவிக்கோங்க. கார்னரில் உள்ளார நல்லா உங்களுக்கு மாவு பிடிக்கணும். அதனால் கார்னர் மட்டும் லைட்டாக தடவிக்கோங்க. இல்லை இந்த மாதிரி ஃபுல்லாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் தடவிட்டு அதை அப்படியே ஒரு சின்ன லாக் கொடுத்தீங்கன்னா லாக் கொடுத்து ப்ரெஷர் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஹோல்ஸையும் நம்ம இந்த மாவு வச்சு அடைச்சிருங்க. மாவு வச்சு அடைச்சிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ஷேப்பு நல்லா அழகாக இருக்கும். க்ளோஸ் பண்ண பிறகு எக்ஸ்ட்ரா இருக்க சைடில் இருக்க பீஸெல்லாம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஈஸியாக ஒரு இந்த கொழுக்கட்டை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அச்சும் ரொம்ப விலை கம்மி தான், 20 ரூபா தான் இந்த அச்சும். எல்லா கொழுக்கட்டையும் இட்லி பாத்திரத்தில் அடியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மேலே ஒரு இட்லி தட்டு போட்டு அது மேலே துணி வச்சு நம்ம எல்லா கொழுக்கட்டையும் வேக வச்சிட வேண்டியதான். வேகிறதுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, ஒரு 10 நிமிஷம் தான் டைம் எடுக்கும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்குது, எந்த விதமான விரிசலும் வரல, செம சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி கொழுக்கட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.